அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரையில் வீடு வாடகைக்கு வருது. ஐயாயிரரூவா தான் வாடகை. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா வண்டியூர். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. இருபத்தஞ்சி ரூபா தான். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. வீடு இப்போதைக்கு ரெடியாக அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடை முடிச்சுக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சுன்னா வீடு போயிடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ, அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாகவே பேசி முடிச்சுக்கலாம். வாடகை ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஏரியா வந்து மதுரை வண்டியூர். இருபத்தஞ்சி ரூபா தான் பேக்கு.